யாழ் நகரசபையை நாங்கள் இழந்துவிட்டோம் என்று மணிவண்ணன் அவர்கள் இன்று ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். நகரசபையை கைப்பற்றுவதை மையப்படுத்தி தமிழ் கட்சிகளுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இணக்கப்பாடுகள் பல கருத்து வேறுபாடுகளையும் பல விமர்சனங்களையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பது தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. எப்படியாவது யாழ் நகரசபையை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் கோட்பாடுகள் கொள்கைகளை தாண்டி போய் ஒரு கூட்டணி அமைவதற்கான ஒரு களத்தை தமிழ் கட்சிகள் எடுத்த விடயமும், தற்பொழுது யாழ் நகரசபை தங்களுடைய கையை விட்டு சென்று விட்டதா என்கின்ற கேள்விகளோடு தமிழ் கட்சிகள் கையை பிசைந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டிருக்கிறது. இதன் பின்னால் சில தமிழ் கட்சிகள் செய்த சதிகளும் அடக்கம் என்கின்ற குற்றச்சாட்டுகள் பரவலாகவே எடுத்து வைக்கப்படுகின்றன. உண்மையிலே இந்த உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்று முடிந்த பின்னால் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் களத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடுமாற்றத்தின் பின்னணியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த கட்சிகளை மையப்படுத்தி எடுத்து வைத்து அவர் புலம்பி தீர்த்த விடயங்கள் இங்கு அரங்கேறத் தொடங்கி இருக்கிறதா என்கின்ற கேள்விகளும் எழும்புகின்றன. இன்று மணிவண்ணன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்து, உள்ளூராட்சி தேர்தல் ஆரம்பித்த அந்த நிமிடத்தில் புதிதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் எங்களுடைய வேட்பாளர்கள் நிறுத்தக்கூடிய விடயத்தில் எங்களுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டது. நீதிமன்றத்தை நாங்கள் நாடி நீதிமன்றத்திடம் இந்த வழக்கை கொண்டு போய் சேர்த்தோம். ஒரு சிலருடைய வேட்புமனுகள் நிராகரிக்கப்பட்ட விடயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நகர்வுகளை நீதிமன்றம் எடுத்தது. ஆனால் நாங்கள் தாக்கல் செய்த மனுவை நீதிமன்றம் புறந்தள்ளிவிட்டது. இதுவே எங்களுக்கு முதல் சறுக்கலாக இருந்தது. இல்லையென்றால் நாங்கள் யாழ் நகர சபையை கைப்பற்றியிருப்போம் என்கின்ற கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார். தற்பொழுது யாழ் நகரசபையை கைப்பற்றுவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு தமிழரசு கட்சி எடுத்த பல நகர்வுகள் கடும் விமர்சனங்களை எழுப்பியிருக்கின்றன. குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு அவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை, இந்த பேச்சுவார்த்தையில் எழும்பி இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், இதனால் பிற தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்து தமிழரசு கட்சிக்கு எதிராக அவர்கள் காட்டிய சினப்பார்வை, இவைகள் அனைத்துமே இப்பொழுது பேசுபடு பொருளாக மாறியிருக்கின்றது. தேர்தல் களங்களில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கட்சியை மிக கடுமையான விமர்சித்ததில் தமிழரசு கட்சிக்கு முதலிடம் உண்டு என்ற பதிவு பலராலும் எடுத்து வைக்கப்படுகின்றது. ஆயுத குழுக்கள் இராணுவத்திற்கு உதவி செய்து கொண்டிருப்பது, ஆட்சியாளர்களை குளிர்விப்பதற்காக தமிழர்களை காட்டிக் கொடுக்கக்கூடிய விடயம், தொடர்ச்சியாக தமிழர்களை அழித்துவிட்டு தன்னுடைய சுய லாபத்தை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நபர் என்கின்ற விமர்சனங்களை எல்லாம் தமிழரசு கட்சி டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது எடுத்து வைத்தது.
இப்படி கடுமையான விமர்சனங்களை டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது எடுத்து வைத்து கொண்டிருந்த தமிழ் அரசு கட்சி இந்த நகரசபை, அதாவது உள்ளூராட்சி தேர்தல் முடிந்த பின்பு நகரசபையை கைப்பற்றுவது யார் என்கின்ற ஒரு களப்போட்டிக்குள் இறங்குகின்றது. அந்த களப்போட்டிக்குள் இறங்குகின்ற பொழுது சில கட்சிகள் தமிழரசு கட்சியை ஆதரிப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கின்றது. அதே வேளையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தான் சார்ந்த அணியை சார்ந்தவர்களையும் மையப்படுத்திய ஒரு களத்தை எடுக்கின்றார். எனவே யாருக்கு யாழ் நகரசபை கிடைக்கும் என்கின்ற விடயத்தில் கேள்விகள் எழும்புகின்றன. பகைகளை மறந்துவிட்டு ஒன்றிணைந்து பயணிக்கக்கூடிய களத்தை எடுப்போம் என்கின்ற ஒரு தேடல் தமிழ் கட்சிகள் மத்தியிலே எழும்புகின்றன. ஆனால் இந்த தேடல் வெற்றியை கண்டதா என்கின்ற விடயத்தில் கேள்விகளை எழும்புகிறது. இந்த சூழலில்தான் தமிழரசு கட்சி ஒரு ரகசிய நகர்வை கையில் எடுக்கின்றது. இதுவரை யார் யாரை எதிர்த்து கொண்டிருந்தோமோ அவர்களை அணைத்து கொண்டு செல்லக்கூடிய களத்தை எடுப்போம் என்று அவர்கள் முடிவு செய்கின்றார்கள். அந்த முடிவின் பயனாக டக்ளஸ் தேவானந்தா அவர்களை அவருடைய ஸ்ரீதர் திரையரங்கில் சென்று போய் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வை தமிழரசு கட்சியின் உயர் தலைவர் எடுக்கிறார். இது பெரும் சர்ச்சையை கிளப்புகின்றன. தமிழரசு கட்சியில் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த விடயம் எனக்கு தெரியவே தெரியாது என்ற அதிர்ச்சி தகவலை அவர் குறிப்பிடுகின்றார். இப்படி ஒரே குழப்பமாக செல்லக்கூடிய இந்த சூழலில்தான் இப்பொழுது மணிவண்ணன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், எங்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து யாழ் நகரசபை சென்று விட்டது என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார். இங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்டு கொண்டே இருக்கக்கூடிய சில விடயங்களை மையப்படுத்தி நாம் சில கருத்துக்களை பதிவிட வேண்டியதாக இருக்கின்றது. உள்ளூர் தேர்தல் ஆரம்பிக்கப்பட்ட மறு நிமிடத்திலிருந்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சில விடயங்களை எடுத்து வைத்து கொண்டே வந்தார். இந்த தேர்தல் களத்தில் இப்பொழுது ஒவ்வொரு கட்சிகளையுமே விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுக்கான பதவி போட்டி வருகின்ற பொழுது எந்த கட்சிகளை விமர்சிக்கின்றார்களோ அந்த கட்சிகளோடு கைகோர்ப்பதற்கு அவர்கள் தயாராக இருப்பார்கள். எனவே தமிழ் மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அழுத்தமாகவே பதிவிட்டார். தமிழ் கட்சிகளை பொறுத்தமட்டில் இவர்களுக்கு கோட்பாடு, கொள்கைகள் என்பது தெரியாது அல்லது இல்லை. அப்படி இருந்திருந்தால் அதனை மையப்படுத்திய ஒரு பயணத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டிருப்பார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் எப்படியாவது அரசு சார்ந்த அந்த பதவிகளை கையில் வைத்துக்கொண்டு அதிலே தங்களுக்கான சுகங்களை எப்படி தேடுவது என்கின்ற களத்தில் அவர்கள் பயணிக்கக்கூடியவர்கள். எனவே அப்படி பயணிக்கக்கூடியவர்கள் மக்களுக்காக களத்தில் நிற்கிறோம் என்று கூறுகிறார்கள் என்றால் 2009இலிருந்து 2025 வரை அவர்கள் இந்த மக்களுக்காக செய்த விடயங்கள் என்ன என்பதை நீங்கள் பட்டியல் போட்டாலே பல உண்மைகள் தெரிவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது என்று அழுத்தமாக பதிவிட்டு கொண்டே வந்தார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். ஆனால் அவர் பேசுகின்ற பொழுது அவருக்கு எதிராக விமர்சனங்களை வைக்கக்கூடிய களங்களை தொடர்ச்சியாக தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் எடுத்து வைத்தார்கள். இப்பொழுதுதான் சற்று அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை அவர்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது களத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலவரங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்ட அந்த விடயம்தான் இப்பொழுது அரங்கேறிக் கொண்டிருக்கிறதோ என்கின்ற ஐயப்பாடுகளை அது மனதிற்குள் எழுப்பியிருக்கின்றன. இப்பொழுதுதான் தமிழ் மக்களுக்கு இந்த விடயங்கள் புரிய ஆரம்பித்திருக்கின்றன. அவர்களுடைய முகங்களிலே ஒரு சுழிவு இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. இத்தனை நாட்கள் நாம் இவர்களையெல்லாம் தலைவர்கள் என்று நினைத்து இவர்களுக்காக வாக்குகளை அளித்து நம்மை நாமே நோகடித்து கொண்டு இருந்திருக்கிறோமே என்கின்ற எண்ணம் இப்பொழுது தமிழ் மக்கள் மனதிலே எழும்பி இருக்கிறது என்பதைத்தான் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்லுகின்றன. யாழ் நகரசபையை யார் கைப்பற்றுவார்? இந்த போட்டியின் முடிவு எப்படி அமையும்? மக்கள் இதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்கின்ற விடயத்திற்கான முடிவை காலம்தான் பதிலாக சொல்ல வேண்டும் என்றுதான் பலரும் குறிப்பிடுகின்றார்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.